அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவா, நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவா, நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவா, நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவே, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவே, எதிரியான சாத்தான முறியடிப்பே, எதிரியான சாத்தான முறியடிப்பே. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற தலைப்பு இயேசு நமக்கு முன்மாதிரி. அல்லேலூயா. அதற்கு ஆதாரமாக ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம், இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படிக்கு உங்களுக்கு முன் மாதிரியை பின்வைத்து போனார். ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீங்க தெரியுமா? அவர் நடந்தபடியே நாமும் நடக்கணும், அவர் வாழ்ந்தபடியே நாமும் வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி அவர் நமக்கு ஒரு முன்மாதிரியை வச்சுட்டு போயிருக்கிறாராம். அதனால அவருடைய அடிச்சுவடுகள்ல நடந்தாதான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியா வாழ முடியுமா? இன்று அநேகர் சொல்லுவதை கேட்கலாம், எனக்கு இந்த ஊழியக்காரன் ஒரு ரோல் மாடலாக இருக்கிறான், இந்த பரிசுத்தவான் எங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறாரு, இந்த ஊழியக்காரன் எனக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் அது தவறு.
ஒருவேளை அந்த ஊழியக்காரன் அந்த ஊழியக்காரி உங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தி இருக்கலாம், உண்மை, நல்லது. ஒருவேளை உங்களுக்காக அவங்க இன்னும் கண்ணீரோடு பாரத்தோட உபவாசத்தோடு ஜெபம் பண்ணி இருக்க கொண்டிருக்கலாம், அதுவும் நல்லது. நீங்கள் அவங்கள கனப்படுத்துங்க. ஆனால் ஒரு நாளும் அவங்கள ஒரு ரோல் மாடலாக வச்சு நீங்கள் ஓடிடாதீங்க. ஏன்னா சில வேளை அவங்களுடைய செய்கைகள், அவங்கள் உங்கள் மேலே உங்களை கொண்டு நடத்துகிற விதம் உங்களுக்கு ஒரு நாள் இடரலை கொண்டு வந்துவிடும். ஏன்னா ஆண்டவர் அதான் சொன்னார், நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்க, நான் மனம் மாற மாட்டேன். மனுஷன் எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் மனம் மாறிடுவேன். என்ன நீங்கள் முன்மாதிரியை வச்சு ஓடுங்க. ஆண்டவர் தான் நமக்கு முன்மாதிரி. அல்லேலூயா. தாவீது ராஜாவுக்கு கூட அப்படி ஒரு நாள் ஒரு நிலைமை வந்திருக்கு பாருங்க. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பன்னிரெண்டுலேருந்து பதினாலு வரைக்கும், என்னை நிந்தித்தவன் சத்துருவல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். என்ன எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமனான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் அந்த தாவீது ராஜா அழகா சொல்லுதாரு, என்னை இப்ப நிந்திச்சுட்டு இருக்கிறான் இல்ல, அவன் எனக்கு சத்துருவா இருந்தா நான் அதை சகிச்சிடுவேன். அவன் எனக்கு ஒரு நாள் சிநேகிதனா இருந்தான், அவன் எனக்கு ஒரு நாள் ஆறுதலா இருந்தவன் தான். எனக்கு இப்போ விரோதமா பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறவன் யாரு தெரியுமா? எனக்கு பகைஞன் அல்ல. அப்படி இருந்தா நான் அவனுக்கு மறைஞ்சு வாழ்ந்திருப்பேன், அவனுக்கு மறைவா நான் நடந்திருப்பேன், அவனை நித்தம் பார்க்க வேண்டிய ஒரு நண்பனா இருந்தான். எனக்கு சமனான மனுஷனும் எனக்கு வழிகாட்டி எனக்கு ஆலோசனை தந்தவனுமா இருந்தான். அவன்தான் எனக்கு இப்போ சத்ருவா மாறி இருக்குதான். ஆகவே நமக்கு வழிகாட்டி நமக்கு முன்மாதிரி இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவருடைய ஆலோசனை நிலை நிற்குன்னு வசனம் சொல்லுது. மனுஷனுடைய ஆலோசனை ஒரு நாள் நிலை நிற்காது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டா, அதன் முடிவோ மரண வழி. மனுஷர்கள் எல்லாம் நம்முடைய சந்தர்ப்ப சூழ்நிலையை வச்சு தான் நமக்கு ஆலோசனை தருவோம். ஆனால் ஆண்டவர் அந்த சூழ்நிலையை தாண்டி நம்ம வாழ்க்கையில் என்னென்ன ஆசீர்வாதம் வச்சிருக்கோ அதை நினைச்சு அதை பார்த்து தான் நமக்கு ஆலோசனை தருவார். ஒரு காலத்தில் தாவீதுக்கு எதிராக பெலிஸ்தர்கள் நித்தமும் படையெடுத்து வந்துட்டு இருந்தனுமா. அப்போ தாவீது இவங்களை எப்படியாவது முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி பல முறை முயற்சி எடுச்சும் எடுத்தும் அந்த அவருடைய படையெடுப்பை தடுத்து நிறுத்த முடியலை. அப்போ அவர் நேர தேவனிடத்துல ஆலோசனை கேட்க போறாரு. அப்போ ஆண்டவர் சொல்லுதாரு, பாருங்க, நீ வந்து முசுக்கட்டை செடியினுடைய நுனியிலிருந்து ஒரு சத்தம் உருவாகும். அப்போ அந்த இரைச்சல் கேட்ட உடனே நீ உனக்கு நீ புரிஞ்சுக்கணும், உனக்கு முன்பாக கர்த்தர் செல்லுகிறார். அவர் உனக்காக யுத்தம் பண்ணும்படி உனக்கு முன்பே செல்ல புறப்பட்டாச்சு. அப்போ நீ போய் பெலிஸ்தரை முறியடி, அவங்க ஒன்றும் இல்லாமல் போவனேன்னு அந்த ஆலோசனையை கேட்டு தாவீது போறாரு. பெலிஸ்தரை ஒன்றும் இல்லாமல் முறியடிச்சுன்னு பெலிஸ்தர்கள் கொண்டு வந்த தெய்வங்களை தூக்கி இட்டுட்டு ஓடி போ போச்சுன்னு. இன்னும் ஒரு முறை தாவீது போய் சிக்லாக்கில் போய் தஞ்சம் புகுந்து போறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணாரு, ஆகிஸ் ராஜாவோட யுத்தத்துக்கு போகும்போது இவருடைய தாவீதினுடைய மனைவி பிள்ளைகள் இன்னும் கூட இருந்த அந்த வீரர்களுடைய மனைவி பிள்ளைகளை எல்லாமே இனி ஒரு நாட்டு இராணுவம் வந்து முறியடிச்சிட்டு போகுது. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது அந்த பட்டணத்தையும் சிக்லாக்கையும் தீ கொளுத்தி விட்டுட்டு போச்சுன்னு. இங்கே வந்து பார்க்கும்போது மனைவி பிள்ளைகள் யாருமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ எல்லாரும் தாவீதை கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்லி கல் எடுத்து எறிய ஆலோசனை பண்ணணும். ஆனால் அதெல்லாமே தாவீது பொறுத்து கொண்டு தேவனிடத்துல ஆலோசனை கேட்குதாரு. ஆண்டவரே, நான் என்ன செய்யணும், அந்த தண்டை நான் பின்தொடரணுமா, அதை எனக்கு திரும்ப தருவீர் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் ஆலோசனை கொடுக்குதாரு. ஆ, நீ இந்த தண்டை பின்தொடர், உனக்கு நான் அதெல்லாம் திரும்ப தருவேன் அப்படின்னு சொல்லி. அடுத்த வசனம் சொல்லுது, அவர் அந்த தண்டை பின்தொடருதாரு, அவர் இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொள்ளுதாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் அவர் முன்மாதிரியை வச்சு ஆண்டவருடைய ஆலோசனையின்படி அவர் நடந்தார். அல்லேலூயா. இன்னும் உங்களுக்கு எங் எனக்கு யார் முன்மாதிரியாக நீங்கள் வச்சுன்னு நினைச்சது, இன்னும் உங்களுக்கு யாரை முன்மாதிரியை வச்சு ஓடிட்டு இருக்குதீங்க? ஒன்று யோசிச்சு பாருங்க. துன்பங்கள் தேடி வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்து கொண்டாலும், துன்பங்கள் தேடி வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்து கொண்டாலும், பயமும் இல்லை கலக்கமில்லை, பயமும் இல்லை கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோ. அப்ப நமக்கு எப்பவுமே முன்மாதிரி இயேசு கிறிஸ்து தான். கலாத்தியர் ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல பவுல் இப்படி சொல்லுதார் பாருங்க, நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. பாருங்க, பவுலுக்கு வந்து அவ்வளவு கல்விமானவர், கமாலியேல் என்று சொல்லக்கூடிய ஒரு வேத சாஸ்திரியிடத்திலிருந்து கற்றவர், ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு சா வேத சாஸ்திரி, அவர்கிட்டிருந்து கற்றவர். அவ்வளவு கற்ற அந்த பவுல் சொல்லுதாரு, ஆண்டவருக்கு முன்ன தன்னை தாழ்த்தி, நான் பண்ணுகிற பிரசங்கம் என்னுடைய சுயஞானம் இல்லை, இதை எனக்கு ஒரு மனுஷனிடத்துலேருந்து நான் பெறல, யார் எனக்கு கற்றுத்தரல, ஆனால் ஆண்டவர் தான் எனக்கு கற்றுத்தந்தார். அல்லேலூயா. அவருக்கு அவர் எப்பவுமே சொல்லுதாரு, ஆண்டவரை முன் வச்சு ஓடுகிற ஒரு மனுஷன். அல்லேலூயா. சரி, ஆண்டவர் ஏசப்பா நமக்கு எந்த எதிர்றது, நமக்கு இயேசு எதற்கெல்லாம் முன்மாதிரி அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு காரியங்களை பார்த்து நமக்கு ஜெபம் பண்ணுவோம். அவர் நமக்கு கீழ்ப்படிதலுக்கு முன்மாதிரின்னு வேச வேத வசனம் சொல்லுது. பாருங்க, பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் எப்படி சொல்லுது? அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டும் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆமே. அவர் பாருங்க, அவர் தம்மை தாமே தாழ்த்தி அவர் அந்த சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். அவர் கீழ்ப்படிதலுக்கு நம்ம முன்மாதிரி. அதனால தான் யோ ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே நம்ம நடக்கணும். அவர் நடந்தபடி நம்ம நடக்கலைன்னா நம்முடைய விசுவாசம் எல்லாமே வீண். சிலர் சொல்லுவாங்க, விசுவாசித்தால் போதும், கீழ்ப்படிய தேவையில்லைன்னு சொல்லி. ஆனால் அப்படி சொல்லுவங்களுடைய வாழ்க்கையில இருப்பது விசுவாசம் இல்லை, துணிகரம்னு ஆண்டவர் சொல்லுதார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சிறு வயதிலிருந்தே தன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தாருன்னு வசனம் சொல்லுது. அவர் பிசாசு அவரை சோதித்த போது கூட அந்த பிசாசுக்கு அவர் இடம் கொடுக்கல, பிசாசுக்கு கீழ்ப்படியல்ல. அவருடைய மனசும் மாமிசமும் அது நினைச்சதை அவர் நிறைவேற்றல. அவருக்கு பசி உண்டாயிற்று. பிசாசு சொல்லுது, உமக்கு பசியா இருக்குது இல்ல, இந்த கல்லை எடுத்து அப்பமாக மாற்றி நீர் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதை கல்லை அப்பமா மாற்றக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்குது. ஆனா இருந்தாலும் அது பிதாவினுடைய சித்தம் இல்லை, நாம் பிசாசுக்கு கீழ்ப்படிய வேண்டிய தேவையில்லை. அதனால என்ன பண்ணாரு, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் அப்படின்னு சொல்லி அவர் என்னன்னா தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அஞ்சு அப்பங்களை ஐயாயிரமா மாற்றினவருக்கு இந்த கல்லை அப்பமாய் மாற்றுவதற்கு எம்மாத்திரம்? பச்சை தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவருக்கு இந்த கல்லை மாற்றுவதற்கு எம்மாத்திரம்? இல்லாதவைகளை இருக்கிறதை போல அழைக்கிறவருக்கு இந்த அற்புதத்தை செய்வது லேசான காரியம். அவர் பிசாசுக்கு கீழ்ப்படி அல்ல, பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஆமென். ஆகவே இயேசு நமக்கு கீழ்ப்படிதலுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கிறார். அல்லேலூயா. பரமாழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன்.
பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. லாபமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். இயேசு கீழ்ப்படிதலுக்கு அவர் ஒரு முன்மாதிரி. அடுத்ததாக இயேசு அன்பு காட்டுவதில் அவர் ஒரு முன்மாதிரி. பாருங்க, ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் அன்பில நிறைந்திருக்கிறார். அவர் அன்பில பூரணப்பட்டவராக இருக்கிறார். அன்பே வடிவாக இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தான் இயேசு கிறிஸ்து செல்லுகிற இடங்களில் எல்லாம் ஜனங்களை பார்த்து பரிதாபப்பட்டார். இவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளா இருக்கணும். வியாதிஸ்தர்களை பார்த்து மனதுருகி சுகமாக்கினார். ஒரு முறை இயேசு கிறிஸ்துவுடைய பிரசங்கத்தை கேட்க ஜனங்கள் அநேகர் ஆயிரக்கணக்கில் கூடி வந்தாங்களாம். இவர் பிரசங்கம் பண்ண பண்ண ஜனங்களுக்கு பசி மறந்தது, தூக்கம் மறந்து போச்சுது. அப்படி மூணு நாள் இரவும் பகலும் அவருடைய பிரசங்கத்தை கேட்டுட்டு இருந்தாங்களாம். அப்போ எவ்வளோ அழகாக இருந்திருக்கும் இல்லையா? அவருடைய வார்த்தை அவ்வளவு அழகா இருந்திருக்கும். ஒரு பாடல் இப்படி சொல்லுது, ஹல்லேலூயா. பேச தொடங்கினாலோ பேச்செல்லாம் பேரின்பம் சொட்டுதம்மா, பேச தொடங்கினாலோ பேச்செல்லாம் பேரின்பம் சொட்டுதம்மா, பார்க்க தொடங்கினாலோ பார்வை எல்லாம் பாவியின் மேலே அம்மா, இயேசு என்றதுமே எனக்கோர் இன்பம் பிறக்குதம்மா, இயேசு என்றதுமே எனக்கோர் இன்பம் பிறக்குதம்மா. அப்படி அவருடைய பேச்சில் எல்லாரும் அப்படி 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 மயங்கி இருந்திருப்பேன். அல்லேலூயா. பாருங்க, மார்க் எட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் சொல்லுது, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த மூன்று நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். அல்லேலூயா. அவங்க பசியை மறந்திருந்திருக்கிறாங்க. அதனால அவங்கள நான் இப்போ வீட்டுக்கு அனுப்ப போறேன். அவங்க அதில் அநேகர் வந்து தூரத்திலிருந்து வந்திரு வந்தவங்க இருக்கிறாங்க. அதனால் வழியில் அவங்க சோர்ந்து போவன் போயிடணும். அதனால் இவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சீசர் இடத்துல கேட்கணும். ஆனால் அந்த சீசர்கள் சொல்லின, ஆண்டவரே எங்களிடத்துல வெறும் ஏழு அப்பம் சில சிறு மீன்கள் இருக்குன்னு அப்படின்னு. இப்போ ஆண்டவர் சொல்லி, அந்த அப்பத்தை எங்கே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஜெபம் பண்ணி அதை உடைச்சு அந்த ஜனங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்த அந்த ஜனங்கள் எல்லாரும் நாலாயிரம் பேர் இருந்து ஏறக்குறைய நாலாயிரம் பேர் சாப்பிட்டார்களாம். மீதி ஏழு கூட எடுக்க வச்சார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய அந்த அன்பு தான் இதை செய்ய வச்சது. ஜனங்களுக்காக பரி பரிதவிக்க கூடிய ஒரு அன்பு. அல்லேலூயா. இன்னும் அடுத்ததாக பார்க்கும்போது அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த ஒரு இடத்துல வந்து ஒரு பெண்ணை விபச்சாரத்தில் கையும் மெய்யுமா பிடிக்கப்பட்டது. அப்போ அந்த காலத்தில் விபச்சாரத்தில் யார் பிடிக்கப்பட்டவர்களோ அவர்களை கல்லறிஞ்சு கொல்லணும். அதுதான் அவங்களுடைய நியாய நியாயப்பிரமாணம். அப்போ இந்த பொண்ணை இயேசுவிடத்துல கொண்டு வரணும். ஆண்டவரே, இந்த பொண்ணை நாங்கள் விபச்சாரத்தில் பிடிச்சிட்டோம், மோசே சொல்லி வச்சிருக்குதாரு இப்படிப்பட்டவங்களை கல்லறிஞ்சு கொல்லணும்னு, நீர் என்ன சொல்லிரு, எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்க, இந்த பொண்ணை நீர் நியாயம் தீர்க்குக்கு என்ன சொல்லுதீர் அப்படின்னு. இயேசு கொஞ்ச நேரம் அப்படியே கேட்டுட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணாராம், தரையில் அவர் எழுதிட்டு இருந்தாராம். ஏதோ எழுதிட்டு இருந்தாருன்னு சிலவங்க சொல்லுன்னு சிலவங்க சொல்லுன்னு வந்திருந்தவங்களுடைய அந்த வந்து இந்த பொண்ணுக்கு மேலே குற்றம் சாட்டுறவங்களுடைய அவங்க செய்த பாவங்களை எழுதிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவர்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கனால ஆண்டவர் அவங்கள பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னாராம், உங்களில் பாவம் யார் இடத்துல இல்லையோ அவங்க முதல்ல அதை கல்லறிங்க அப்படின்னு. ஆனால் சொல்லிட்டு அவர் திரும்பவும் குனிஞ்சு எழுதிட்டு இருந்தார். அவங்க ஒவ்வொருடைய இருதயம் குத்தப்பட்டு எல்லாரும் கொண்டு வந்த கல்லை கீழே போட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டுன்னு. கடைசியில் அந்த பொண்ணை பார்த்து கேட்டார், யாரும் உன்னை கல்லறையிலையே இல்லை, நானும் உன்னை நியாயம் தீர்க்கல, ஆனால் நீ இனி பாவம் செய்யாத அப்படின்னு சொல்லி மன்னிச்சு அனுப்பினார். பாருங்க அவருடைய அன்பு எவ்வளவு பெருசு. இந்த இடத்துல நீங்களும் நானும் இருந்தால் என்னெல்லாம் சொல்லியிருப்போம், அவளை திட்டியிருப்போம், அவளை நியாயம் தீர்த்திருப்போம். ஆனால் அவருடைய அன்பு சகல திரளான பாவங்களை மூடுன்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி அவருடைய அன்பு அவளுடைய பாவங்களை மன்னிச்சு மூடி. அதே மாதிரி மலி மரித்த லாசருடைய வீட்டில் ஆண்டவர் போறாரு. லாசருடைய ரெண்டு சகோதரிகளும் அழுதுட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியும், நான் இப்போ லாசரை உயிரோட கல்லறையிலிருந்து எழுப்ப போறேன் அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி மார்த்தாள் மரியாள், எங்களுக்கு நீ யாருண்டு, எங்களுக்கு தான் தாயும் தகப்பனே இல்லை, எங்களுக்கு இருந்த ஒரு சகோதரன் மரிச்சு போனானேன்னு அழுத போது இந்த உலகத்தை படைச்ச ஆண்டவர் அழுதார். அல்லேலூயா. படைப்பு அழுதும்போது படைத்தவரும் அழுகிறார். அல்லேலூயா. எவ்வளவு அந்த அன்புள்ள தேவனை நம்ம ஆராதிச்சுட்டு இருக்கோம். அதனால தான் பர்க்மான்ஸ் ஐயா இந்த பாட்டை எழுதியிருப்பாருன்னு நினைச்சது. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. ஆமென். இயேசு கிறிஸ்துடைய அன்பு மிகவும் பெரியது. அல்லேலூயா. அது மரணத்தை காட்டிலும் பெரியது, அது பாதாளத்தை காட்டிலும் வலியது. அதனால தான் அந்த அன்பு என்னை தேடி வந்து என்னை மரண கட்டிலிருந்து அவர் என்னை விடுவிச்சார். அல்லேலூயா. என்னை என் தாயின் சகோதரியும் விடுவிச்சார். காரணம், அவர் என் மேல வைத்திருந்த அந்த அன்பு. ஹல்லேலூயா. இந்த உலகம் என்னை கைவிட்டது, மருத்துவர்கள் என்னை கைவிட்டாங்க, சொந்த பந்தம் கைவிட்டுன்னு, ஆனா அந்த அன்பு என்னை கைவிடல. அல்லேலூயா. அந்த அன்பு, அவருடைய அன்பு நான் ருசிச்சதுனால தான் இன்னும் அந்த அன்பை குறித்து உங்களிடத்துல நான் என்னால் சொல்ல முடியுது. அல்லேலூயா. நான் என்னைக்கு வாழ்க்கையை முடிச்சனோ அந்த அன்பு என்னுடைய வாழ்க்கைக்கு திரும்ப ஒரு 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 தருணத்தை, ஒரு வாய்ப்பை தந்தது. அதை நான் பயன்படுத்திட்டு இருக்குது. அல்லேலூயா. மூன்றாவதாக, இயேசு நம்முடைய ஜெபிப்பதற்கு நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். எபிரேயர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமை வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து. பாருங்க, அவர் எப்படி பண்ணாராம்? பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணாராம். அவர் தம்முடைய சீசர்கள் அவர் தெரிஞ்சு கிடக்கும் போது இரவெல்லாம் ஜெபிச்சாருன்னு நம்ம வசனத்துல வாசிக்கிறோம். இன்னும் அவர் சிலுவையில் அறையப்படும் போது அந்த நாள் இரவு கெத்செமனே தோட்டத்துல கண்ணீரோடு ஜெபம் பண்ணார். அவருடைய இரத்தத்தின் வேர்வை வேர்வை துளி ரத்தமா விழுந்துதான் கீழே. பாருங்க, அப்போ நம்முடைய ஜெபத்திற்கு அவர் ஒரு முன்மாதிரி. அவர் இரவெல்லாம் ஜெபித்தார், பகலெல்லாம் ஊழியம் செய்தார், மலையில போய் ஜெபித்தார், வனாந்திர இடத்துல போய் ஜெபித்தார், தோட்டத்துல ஜெபித்தார். அப்போ அவருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை ஜெபிப்பதற்கு ஒரு தடையே வரல. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லலாம், எனக்கு ஜெபிப்பதற்கு ஜெபாரம் இல்லை, அதனால என்னால் ஜெபம் பண்ண முடியல.
என்னுடைய குடும்பத்தில் யாரும் ரட்சிக்கப்படலை, அதனால நான் என்னால் ஜெபம் பண்ண முடியல. அவர் தனிமையிலிருந்து ஜெபம் பண்ணார், சீசரோட சென்று ஜெபம் பண்ணார். அதனால தான் இந்த சீசர்கள் அவரிடத்துல கேட்டு, ஆண்டவரே எங்களுக்கு ஜெபம் பண்ண கற்று தாருங்க. சீசர்களுக்கு தெரியும் நமக்கு ஜெபிப்பதற்கு முன்மாதிரி இவர் தான். எந்த ஒரு அற்புதம் அதிசயம் நடக்கிறதுக்கு முன்பாக, அவர் செய்வதற்கு முன்பாக அவர் ஜெபிக்கிற ஒரு ஆண்டவராக இருந்தார். அல்லேலூயா. இரவெல்லாம் கண் விழித்து ஜெபிக்கணும், இரவெல்லாம் கண் விழித்து ஜெபிக்கணும், எதை நினைத்தும் கலங்காம துதிக்கணும், நான் எதை நினைத்தும் கலங்காம துதிக்கணும். நிரப்புங்கப்பா நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா நிரப்புங்கப்பா, உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. அடுத்ததாக இயேசு நாம் பாடுகளை சகிப்பதற்கு அவர் ஒரு முன்மாதிரியா இருந்தார். ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் போது யாரையும் பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். ஆமே. பாருங்க, அவரை எல்லாரும் திட்டுன்னு, நீ தேவனுடைய குமாரனா இருந்தா உன்னை அடிச்சுவது யாருன்னு சொல்லு, உன்னை குட்டுவது யாருன்னு சொல்லு, உன்னுடைய தலைக்கு மேல அந்த முள்முடியை வச்சுவது யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவருடைய கண்ணை கட்டிட்டு கேட்கணும். ஆனால் அவர் சைலண்டா இருந்தார். ஏரோது கேட்குதான், நீ தேவனுடைய குமாரனா அப்படின்னு சொல்லி. அவர் அப்படியே சைலண்டா இருந்தார். திரும்ப திரும்ப கேட்கும்போது ஆ அப்படின்னு சொல்லுதார். ஆனா அவர் பாடுகளை சகிக்கிற உங்களுக்கு எனக்கு அவர் முன்மாதிரியா இருக்கிறார். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுதாரு, அவர் மயிர் கத்தரிக்க கொண்டு போகிற ஆட்டை போல வாய் திறமா திறவாமல் இருந்தார். அவருடைய அவர் வந்து ஆயிரம் பதினாயிரம் பேர்ல சிறந்தவராக இருந்தார். அது வசனம் சொல்லுது, அந்த கேடடைந்தார். அவருடைய முதுகு உளப்பட்ட நிலம் போல உருக்குலைந்திருந்ததாம். இருந்தா கூட அந்த வேதனைக்கு மத்தியில யாரையும் சபிக்கல, யாரையும் பழிவாண்டன்னு சொல்லல. ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறட்டு, பிதாவினுடைய சித்தம் நிறைவேறட்டு நிறைவேறட்டுன்னு சொல்லி நான் எதுக்காக வந்தனோ அந்த காரியம் நிறைவேறட்டுன்னு சொல்லி தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். தம்மை தாழ்த்தினார், வா திறக்காம இருந்தார். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது நம்ம இதுபோல வா திறக்காம இருந்தாலே வீட்டுல பாதி சண்டை மாறிடும், பிரச்சனையே மாறிடும்.
நான் நல்லவன், நான் உண்மைதான் சொல்லுதேன், அதை நம்ம ப்ரூவ் பண்ண போகும்போது தான் பிரச்சனையை அதிகரிக்குது. அதனால் பாடுகளை சகிக்கிற உங்களுக்கு எனக்கும் இயேசு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். அல்லேலூயா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, தம் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, தம் கரங்களினாலே கண்ணீர் துடைத்தவரே. அல்லேலூயா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முன்மாதிரியா இருக்கிறபடி காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, கீழ்ப்படிதலுக்கு இயேசு முன்மாதிரி ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே அப்பா, அன்புக்கு நீர் முன்மாதிரி ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே அப்பா, எங்களுடைய ஜெபி நாங்கள் ஜெபிப்பதற்கு நீர் ஒரு முன்மாதிரியா இருக்கிறீரப்பா. எங்கள் பாடுகளை தாங்குவதற்கு ஆண்டவரே நீர் ஒரு முன்மாதிரியா இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஹல்லேலூயா. எங்களுக்கு முன் சென்ற தெய்வமே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, உம்முடைய பிள்ளைகள் மேல இரக்கம் பாராட்டும்படிக்காய் கெஞ்சுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் மேல தயவு பாராட்டும்படிக்காய் ஜெபிக்கிறோம். பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால இந்த குடும்பத்தில் இருக்கிற பாவத்தின் கட்டுகள் உடைக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம். இந்த குடும்பத்தில் இருக்கிற சாபத்தின் கட்டுகள் உடைக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம். இந்த குடும்பத்துக்கு விரோதமாய் சொல்லப்பட்ட, செய்யப்பட்ட, எழுதப்பட்ட மந்திர வல்லமைகள் அழிக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கவே தேவகுமாரன் வெளிப்பட்டீரே. இப்பொழுது பிசாசுடைய கிரியைகள் அழியட்டு, மாந்திரிகத்தின் வல்லமைகள் அழியட்டு, எரிச்சலின் வல்லமைகள் அழியட்டு ஆண்டவரே, போட்டி பொறாமையின் வல்லமைகள் அழியட்டு, அழியட்டு. தேவ பிரசன்னம் அந்த வீடுகளுக்குள்ள கடந்து செல்லட்டு, அவருடைய தொழில கடந்து செல்லட்டு, பிள்ளைகளுடைய படிப்பில வெளிப்படட்டு, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்படட்டு அப்பா, இந்த சகோதரனுடைய சகோதரியுடைய சரீரத்துல வெளிப்படட்டு. வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்ற வார்த்தையின்படி ஓ ரீபல பௌடது ரியாத்தடபர பலபதுடியா ஆவியானுடைய பரிசுத்த பிரசன்னம் வெளிப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம். ஓ இது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால எல்லாம் ஆகும் என்று சொன்னீரே. கர்த்தருடைய ஆவியினால எல்லாம் ஆகும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியினால் அந்த தலைவலி மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியினால் அந்த முதுகுவலி மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியினால் அந்த இடுப்பு வலி மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியினால் அந்த வயிற்று வலி மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியினால வால்வுகள் இருக்கிற அடைப்புகள் மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம். ஓ ஆமென். கர்த்தருடைய ஆவியினால மூட்டு வலி மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியினால ஆண்டவரே இந்த முழங்கால் வலிகள் மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, முழங்கால் படியிட முடியாமல் இருக்கிற நிலைமைகள் மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஜெபிக்க முடியாது இருக்கிற நிலைமைகள் மாறும்படிக்காய் ஜெபிக்கிறோம். இப்பொழுது தேவ பிரசன்ன தேவ வல்லமை ஒவ்வொருக்குள்ளும் கடந்து செல்லுகிறபடிக்காய் நன்றி. கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறபடிக்காய் நன்றி.
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலம் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னீரே அப்பா. இப்பொழுதே கர்த்தர் ஆண்டவரே இந்த ஜனங்களுக்குள்ளாய் ஆண்டவரே கிரியை செய்து கொண்டிருக்கிறபடிக்காய் நன்றி. அந்த வீடுகளுக்குள் இருக்கிற இருள் மாறட்டு, அந்த வீடுகளுக்குள் இருக்கிற அந்தகாரத்தின் வல்லமைகள் மாறட்டு, இந்த வீடுகளுக்குள் இருக்கிற அடிமைத்தனத்தின் வல்லமைகள் ஒளியட்டு இயேசுவின் நாமத்தினால. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீரே அப்பா. நீர் விடுதலையை கட்டளையிட்டதற்காய் நன்றி. எங்கள் மீட்பர் எங்கள் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நல்ல ஆவிக்குரிய செய்தியை கேட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்காகவும் இந்த ஜாய் குட் நியூஸ் டிவி சேனலுக்காகவும் சகோதரன் பீட்டர் ஐயாவுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.